So, Donald Trump, since I know you're watching,
டிரம்பின் கடும் மிரட்டலையும் மீறி வெறும் 34 வயதே ஆகும் zohran mamdani New York mayor தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அந்நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த zohran mamdani தனது 7 வயதில் உகாண்டாவிலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்திற்கு குடியேறியாக இடம்பெயர்ந்தவர். சிறு வயதிலிருந்தே அரசியலில் ஈடுபாடு கொண்ட mamdani தனது கல்லூரி காலத்தில் பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுத்தவர். நியூயார்க் நகரத்தில் ஒரு அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தும் நோக்கில் கடுமையாக போராடினார். இந்நிலையில் பெரிதும் அறியப்படாத குறைந்த அரசியல் அனுபவம் மட்டுமே கொண்ட zohran mamdani ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக களமிறங்கி நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கோமோவ் மற்றும் குடியரசுக் கட்சியின் கர்டிஸ் ஸ்லீவா ஆகியோரை தோற்கடித்து 50.4% வாக்குகளை பெற்று zohran mamdani வெற்றி பெற்றுள்ளார். zohran mamdani அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டவர். இருப்பினும் மிக இளம் வயதில் அனுபவமிக்க போட்டியாளர்களை தோற்கடித்து வெற்றி பெற்றுள்ளார். இலவச பேருந்து பயணம், அனைவருக்கும் வீட்டு வசதி, குழந்தை பராமரிப்பு, கல்வி நிறுவனங்களுக்கு அதிகமான நிதி, புலம்பெயர்ந்தோருக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட அவரது வாக்குறுதிகள் கவனம் ஈர்த்தன. மேலும் பணக்காரர்கள் மீது அதிகமாக வரி விதித்து அந்த பணத்தின் மூலம் சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துவேன் என்றும் அறிவித்திருந்தார். ஒரு குடியேறியாக வந்து அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரத்தின் மேயராக வெற்றி பெற்றுள்ள mamdani, நியூயார்க் நகரத்தின் எதிர்காலம் நம் கையில் உள்ளது என்றும் நாம் ஒரு அரசியல் வம்சத்தை வீழ்த்திவிட்டோம் என்றும் தனது வெற்றி உரையில் குறிப்பிட்டுள்ளார்.